நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்திலே 38வது குறளை பார்க்க இருக்கின்றோம். 38வது குறள் சொல்வது என்னவென்றால், வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். என்னன்னா, இப்போ செல்ற இடங்கள்லாம் நீங்க வந்து அறச்செயலை செய்யுங்கலாம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொன்னு ஞாபகப்படுத்துறாரு, வீழ்நாள் படாமை. அதாவது நீங்க வந்து ஒரு மாசம் போல எல்லாம் செய்தேன், அதுக்கப்புறம் இப்போ ஒரு மாசமா ஒன்றும் செய்யலை, இப்போ வந்து எந்த காரியங்களும் செய்யாமல் இருக்கிறேன் அப்படின்ட்டு இந்த கேப் போடுறது. இந்த வீழ் நாள் அப்படின்னாச்சுன்னா, அப்போ அது வந்து என்னன்னா, இப்போ நம்ம வந்து ஆங்கிலத்தில் சொன்னாச்சுன்னா அதை சஸ்பெண்ட், அதை வந்து கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறது. சரி போதும், நம்ம ஓரளவுக்கு செய்துக்கிட்டு தானே இருக்கோம், இதை வந்துக்கிட்டு ஏன் போட்டு தினமும் வந்து அறச்செயல்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எல்லாமே வழிநெடுக காலையில் தூங்கி முழிச்சு எழுமுனதுலேருந்து ராத்திரி நம்ம வந்து படுக்க போகிறது வரைக்கும் அந்த அறச்செயல்களுக்கான காரணங்கள், அறச்செயல்களுக்கான தேவைகள், அந்த அறச்செயல்களை செய்யக்கூடிய ஆசை, இது எல்லாம் நம்மளுடைய உள்ளத்துல வந்து அதை நாம் வந்து வச்சிருக்கணும். ஆக அதை வந்து நாம் வந்து அப்படி அதுல ஒரு பெரு விருப்பு இருந்தால் தான் இந்த காரியங்களை எல்லாம் நாம் செய்ய முடியும். அது என்ன வகையா இருந்தாலும் சரிதான். அப்போ அந்த இதுல வந்து ஒரு தொய்வு ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். தொய்வு வந்து பொதுவாகவே ஏற்படத்தான் செய்யும். அது வந்து மனித சுபாவம் அப்படி. சில நேரத்துக்கு வந்து ஒரு சோம்பல், என்ன அசால்ட்டாக வந்துக்கிட்டு அது சரி இப்போ என்ன இருக்கட்டுமே, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிடுவோமே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு இது தொய்வு ஏற்படும். அந்த அந்த ஒரு இது வரக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து இந்த கிரிக்கெட் வீரர்களோ அல்லது இந்த டென்னிஸ் வீரர்களோ, இவங்க பெரிய பிளேயர்ஸ், பெரிய ஃபுட்பால் பிளேயர், இப்படி இந்த மாதிரி பல பிளேயர்ஸு, அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு பெரிய ஒரு துறையில் வந்து வல்லுநர்கள், ஒரு பெரிய கல்வி கேள்விகளில் வந்து வல்லுநர்கள், ஒரு பெரிய மருத்துவ துறையில் வந்து ஒரு ஒரு விற்பன்னர்கள், இப்படி இந்த மாதிரி வந்து இவங்கெல்லாம் எப்படி உருவாகிறாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இது வந்து அந்த பயிற்சியை நாம் வந்து இடைவிடாமல் செய்ய வேண்டும். இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் செய்வதில்தான் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பர்டீஸ் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து. இப்போ வந்து நீங்கள் அந்த டென்னிஸ் பிளேயரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, வந்து ஜோகோவிச் இருக்கார், முன்னால் வந்து பீட் சாம்ப்ராஸ் இருந்தார், ஜான் போர்க் இருந்தார், ஜிம்மி கானர்ஸ் இருந்தார். இப்போ ரீசெண்டாக உள்ள பிளேயர்ஸ் வந்து நிறையா பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்துக்கிட்டு அந்த காலத்தில் வந்து அவங்க விளையாடி வரும்பொழுது ஒரு அவங்க அந்த டென்னிஸ் பிளேயர்ஸுக்குன்னு சொல்லி வேர்ல்டு டென்னிஸ் அசோசியேஷன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ஆர்கனைசேஷன் இருக்குது. அதில் வந்து இந்த ஒரு பிளேயர் வந்து ஒரு சிறந்த பிளேயர் ஒன்று அவரை எப்போ வந்து அவரை கருதுறாங்க அப்படின்னாச்சுன்னா, அவர் வந்து ஒரு 50 வாரம் அல்லது ஒரு 100 வாரம் அல்லது 150 வாரம், இல்லை இருக்கிற மிகப்பெரிய பிளேயர்ஸ் வந்து ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா, இந்த 10 பேரில் மேலே இருக்கிறவர் வந்து 100 வாரம் இருந்தார், அதுக்கு அடுத்தவர் 99 வாரம் தான் இருந்தார் அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட இந்த இதுகளை அவங்க வகுத்து இவர் தான் பெரிய சாம்பியன். அது மாதிரி இப்போல்லாம் வந்துக்கிட்டு இந்த ஸ்லாம் அந்த போட்டிகள்னு சொல்லக்கூடிய அந்த கிராண்ட் ஸ்லாம் போட்டிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுலேயும் எத்தனையோ வருஷங்கள் ஜெயிச்சவங்க இருக்காங்க. நம்முடைய ஒரு ஜோகோவிச்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த டென்னிஸில் வந்துக்கிட்டு நம்ம பிரிட்டனில் வந்து விளையாடக்கூடிய விம்பிள்டன் பந்தயத்தில் அவங்க வந்து 10 வருஷத்துக்கு மேலே வந்து ஜெயிச்சவங்களா இருக்காங்க. அப்போ இப்படியெல்லாம் எண்ணிக்கையில வந்து யார் வந்து தொய்வில்லாமல் அந்த வீழ்நாள் படாமை அந்த தொய்வில்லாமல் இருக்காங்களோ அவங்க தான் வந்து they are crowned the king. அவங்க தான் அதில் மன்னர்களாக முடிசூட்டப்படுகிறார்கள். அவங்க தான் வந்துக்கிட்டு டென்னிஸ் ஹால் ஆஃப் ஃப்ரேமில் வந்து அவங்களுடைய படங்கள் வந்து திறக்கப்படுது, பெரிய விழா எடுக்கப்படுகிறது. அதே மாதிரி எல்லா நீங்கள் ஃபுட்பாலுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு பெரிய அவங்களுக்கு தங்க ஷூ, அதை வந்து அவங்களுக்கு இத்தனை கோல். இப்போ சமீபத்தில் தான் வந்துக்கிட்டு ரொனால்டோவோ ஏதோ நினைக்கிறேன் 300 கோலோ ஏதோ அடிச்சிருக்காங்க. அப்போ இப்படிலாம் பார்க்கும் பொழுது யாருன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய சாதனையாளர்கள். இந்த சாதனையாளர்கள் எப்படி உருவானாங்க அப்படின்னாச்சுன்னா, தொய்வில்லாமல் அவங்களுடைய ட்ரைனிங்ல, அவங்க வந்து பயிற்சியில, அவங்க பண்ணக்கூடிய எக்ஸசைஸ்ல எந்த காலத்திலையும் இப்ப சச்சின் டெண்டுல்கர் செய்த சாதனையை யாராலையும் செய்ய முடியலையே இன்னைக்கு. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஒரு பெரிய பயிற்சி, காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும். அவர் வேற படிப்புக்கெல்லாம் எங்கேயும் போகலை வைக்கல, அதெல்லாம் ஒன்றும் செய்யலை. எடுத்த அந்த கிரிக்கெட் அதில் வந்து அவங்க பெரிய திறமசாலி. அது எப்படி ஆனாங்கன்னா, இன்னைக்கு கூட ஒரு பெண் கிரிக்கெட்டர் வந்து சஃபாலி அப்படிங்கிற ஒரு பிள்ளையை பற்றி அதெல்லாம் வந்து போடும்போது, அந்த பிள்ளை வந்து ட்ரைனிங் எடுக்கிறத அவங்க காமிக்கும் போது காலையில் 5 மணிக்கு எழும்பி வந்து அந்த ட்ரைனிங் ஆரம்பிக்கிறாங்க. மணி கடைசியில் ராத்திரி 9 மணி ஆகுது. ஆக இப்படி பயிற்சி பண்ணுறாங்க. இந்த பயிற்சி ஒரு நாள் மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. அதான் வந்துக்கிட்டு திருவள்ளுவர் வந்து அந்த வேள்நாள் படாமை நன்றாற்றேன், வேள்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல்.
அப்படி நம்ம செய்தோம்னா, அந்த மாதிரி அறச்செயல்கள் நம்முடைய செய்தோம்னா, அந்த ஒருவருடைய வழி அடைக்கும் கல் அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா, அவனுடைய வழியை செம்மையாக்குவது, அவனுடைய வாழ்க்கை செம்மையாக போகும். அது வந்து அவனுடைய வாழ்க்கையை வந்து வழி அடைக்கும் கல்லுன்னா எங்கேயாவது போய் ஒன்று அடைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதை வந்து அதை சரி பண்ணி அதை அதை நல்லா அடைச்சி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை, நல்லா ஒரு செட் பண்ணி அப்படியே அந்த மாதிரி அந்த போகிற பாதையை ஒழுங்குபடுத்தி நல்ல சீராக போவதற்கு இந்த இதுகளை செய்யக்கூடியது இந்த வழி அடைக்கும் கல். அப்படி அந்த வாழ்க்கை வந்து அவங்களுக்கு சீரான வாழ்க்கை போகும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. இனி நாம நாளைக்கு அடுத்த குறளை பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.